நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிலிருந்தும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். இந்த சந்தோஷமான நேரத்திலே உங்களை காண்பதிலே மிக்க மகிழ்ச்சியோடு கூட கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஆதாரம் என்னன்னாக்கா நம்பிக்கை தான். என்றைக்காவது ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கை மாறிவிடும், நான் பட்ட அவமானங்கள், நான் பட்ட கஷ்டங்கள், நான் பட்ட உபத்திரவங்கள் எல்லாமே என்னை விட்டு நீங்கிவிடும், நான் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழுவேன், என் வாழ்க்கை மாறிவிடும் சொல்லி அந்த நம்பிக்கையில் தான் நாம் என்ன பண்ணுறோம், இந்த நேரம் வரைக்கும் நாம் ஜீவித்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் சில வேலைகளில் நாம் சோர்ந்து போயிடுகிறோம். நான் காலங்காலமாக நினச்சின்னுக்கிறேன், காலங்காலமாக நம்பிக்கையாக இருக்கிறேன், என்னைக்காவது என் வாழ்க்கை மாறிடும், என் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நானும் நம்பிக்கையில் தான் வாழ்ந்து நிற்கிறேன். ஆனால் இன்றளவும் என்னுடைய வாழ்க்கை மாறலையே என்று சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், சோர்ந்து போய் விடுகிறோம். அப்படியாக சோர்ந்து போகிற நேரத்தில் தான் கடவுள் உங்களை பார்த்து சொல்லுகிறார். நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 18வது வசனத்தில், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அப்போ நீ சோர்ந்து போகிற நேரத்தில், நீ சோர்வா இருக்கிற நேரத்தில் பார்த்து கடவுள் சொல்றாரு, சோர்ந்து போகாத, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று கடவுள் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, வேதத்தில் பார்க்கிற பொழுது 10 பேருக்கு குஷ்டரோகம் இருக்குது. 10 பேருக்கு குஷ்டரோகம் நோய் வந்து விடுகிறது. இந்த குஷ்டரோகம் நோய் வந்தாலே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அந்த குஷ்டரோகம் வந்தவர்களை ஒதுக்கி விடுவார்கள். அவர்களோடு யாரும் சேரவும் மாட்டாங்க, யாரும் பழகவும் மாட்டாங்க, அவர்களோடு யாரும் சேர்ந்து இருக்கவும் மாட்டாங்க. ஒரு ஓரங்கட்டப்பட்ட ஒரு வாழ்க்கை. இந்த 10 பேர் என்ன பண்றாங்க, அந்த ஓரங்கட்டப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த குஷ்டரோகம் அவர்களுக்குள்ளாக இருக்கிறதுனால, அந்த குஷ்டரோகம் அவர்களுக்கு இருந்ததுனால அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு நாள் எனக்கு இந்த குஷ்டரோகம் என்னை விட்டு நீங்கிவிடும், நானும் புதிய வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளுவேன், நானும் நல்லா வாழுன்னு சொல்லிட்டு அந்த 10 பேர் என்ன பண்றாங்க, அந்த நம்பிக்கையில வாழ்ந்தாங்க. ஒரு முறை இயேசு ஆண்டவர் வருகிறார் என்று கேள்விப்பட்டு அந்த 10 பேர் என்ன பண்றாங்க, இயேசு ஆண்டவரத்துல போறாங்க, இயேசு ஆண்டவரத்துல ஜெபிக்கிறாங்க, இயேசு ஆண்டவர் சொல்லிறபடி செய்தாங்க. அப்போ இயேசு ஆண்டவரை தேடி போனாங்க, இயேசு ஆண்டவரத்துல ஜெபித்தாங்க, இயேசு ஆண்டவர் சொல்லிறபடி செய்தாங்க. அதனால அவர்களுக்கு இருந்த அந்த குஷ்டரோகம் அவர்களை விட்டு நீங்கி சொஸ்தமானார்கள்.
இன்றைக்கு இந்த நேரத்தில் நீங்களும் கூட உங்களுடைய நம்பிக்கையில் சோர்ந்து போகாமல் அந்த நம்பிக்கையில் நிலைத்திருங்க. இயேசுவை தேடி பாருங்க. இயேசு ஆண்டவரத்தில் ஜெபியுங்க. இயேசு ஆண்டவர் சொல்லுகிறபடி வாழுங்க. கடவுள் உங்களுடைய நம்பிக்கையும் கூட ஒரு நாள் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். அதான் வசனம் சொல்றது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அந்த விசுவாசத்தோடு கூட நாம் வாழ்வோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக்கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி ஜெபிப்போம். துதிகளின் மத்தியில் மகிமையோடு வாசம் செய்கிற அன்பின் பிதாவே, இந்த சந்தோஷமான நேரத்திற்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். இந்த நேரத்தில் கூட நம்பிக்கையில் சோர்ந்து போயிருக்கிற, கலங்கி போயிருக்கிற எங்களை நீதாமே கண்ணோக்கி பார்த்து எங்களுடைய நம்பிக்கை நிறைவேற்றும்படியாக நாங்கள் நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற தேவன் தாமே உம்மை நம்பி இருக்கிற, உம்மையே நம்பி வாழுகிற எல்லாருடைய வாழ்க்கையில அவருடைய நம்பிக்கை நீர் நிறைவேற்றும்படியாக நிறைவான வாழ்வை கொடுத்து ஆஸ்வதிக்க வேண்டுமாய் இறைவன் இயேசு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.